அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
அவர் அங்கு இல்லை. ஆண்டவரை உம்மை தேடி வந்து மகதலேன் மரியா மற்றவர்களும் கவலையோடு நோக்கிய கல்லை நீர் அவர்களுக்காக அகற்றி வைத்தீர். எது அவர்கள் வாழ்வில் உம்மை அடைய தடையாக இருந்ததோ நீர் அதை மாற்றி காண்பித்தீர். அவர்கள் உம்மிடம் எந்த ஒரு உதவியும் கேட்காமலேயே நீர் செய்தீர். உம்மை காண வேண்டும் என்கிற ஒரே ஒரு விருப்பத்தை அறிந்து அவர்களை விசுவாச வாழ்வுக்கு எதையெல்லாம் தடையெல்லாம் இருக்கிறதோ அனைத்தையும் நீரே முன்வந்து நிவர்த்தி செய்து தந்தீர் சுவாமி. அவர் இங்கு இல்லை. இறந்த இயேசுவை, அடக்கம் செய்யப்பட்ட உம்மை வெறும் உடலை மட்டும் காண வேண்டும், சடங்கு செய்ய வேண்டும் என்று எண்ணி வந்தவர்களுக்கு நான் இறப்பின் தெய்வமல்ல, என்றும் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிற தேவன் என்பதை உணர்த்துகின்றீர். ஆண்டவரே, எங்கள் வாழ்விலும் நாங்கள் நம்பிக்கையோடு உம்மை நாடி வரும் பொழுதெல்லாம் எத்தனையோ தீமைகள், விசுவாச குறைபாடுகள், எதிரே உள்ள பிரச்சனைகள் எம்மை வாட்டுகிறது. நம்பிக்கை இழக்காமல் வாழும் பொழுது அவர் இங்கு இல்லை என்பதைப் போல உன் நோய் அங்கே இல்லை, உன் பிரச்சனை அங்கே இல்லை, உன் துயரம் அங்கே இல்லை. நான் உன்னை அதிலிருந்து விடுவித்து விட்டேன், நான் உன்னை மீட்டு கொண்டு விட்டேன் என்று எங்களை ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதிக்கிறீர். இந்த ஆசீர்வாதமான வாழ்விலே இந்த நாள் முழுவதும் எங்களை வழிநடத்தி அருளும் சுவாமி.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.